ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கேட்டுக்கிட்டு இருந்த காதல் மனது நாவலோட அடுத்த அத்தியாயத்தை இப்போ நம்ம கேட்கலாம். அத்தியாயம் இருபத்தி ஏழு. அவாட்டுக்கு வந்து அவன் பக்கத்தில் உட்கார்ந்து உரிமையோட தோளில் கை போட்டு பேசுகிறா. நீ பேசாமல் உட்காந்துக்கிட்டு இருக்கிற என்ன? இங்கே என்ன தான் நடந்துக்கிட்டு இருக்குது? உன்னோட உரிமையை நீ எதுக்காக விட்டு தர்ற? ஏன் அந்த பொண்ணுக்கு அவன்கிட்ட உட்கார விட்ட? அறைக்கு வந்ததும் கோபமாக தாத்தா கேட்க, தாத்தா அவர் தான் சொன்னாரே அவரோட ஃப்ரெண்டுன்னு, அந்த உரிமையில் என்ன என்ன உரிமை? இதுதான் முதலும் கடைசியுமா இருக்கணும். இன்னொரு முறை அந்த பொண்ணு அவன்கிட்ட உட்காரத பார்த்தா நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது. என்ன வயசானவன் தானே, எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு இருப்பான்னு நினைக்கிறீங்களா? நான் எல்லாம் அந்த காலத்தாள், சிலதெல்லாம் தப்புனா தப்பு தான். அறிவே கிடையாது உனக்கு. இந்த மாதிரி பொண்ணை தோளில் தொங்க விட்டால் என்ன செய்வ? நாளைக்கு அந்த பொண்ணு இவனை இழுத்துக்கிட்டு போயிட்டா நீ என்ன பண்ணுவ? கண்ணீரோட என்கிட்ட உட்காந்துருப்பியா? இன்னமும் நான் எத்தனை காலத்துக்கு இங்கே இருப்பேன்னு நினைக்கிறேன்? இப்போவே ஆயிரத்தெட்டு வியாதி, இதில் இதையெல்லாம் வேற நான் நினச்சி கவலைப்படணுமா? என்ன தாத்தா, அப்படியெல்லாம் எதுவும் ஆகாது. நீங்கள் ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க? ரிலாக்ஸாக இருங்க. இனி இது போல் நடக்காது. நான் அவர்கிட்ட பேசுகிறேன். நீ என்ன பேசுவ? அவன் ஏதாவது கொஞ்சம் பேசினா சரி சரின்னு சொல்லிட்டு நகர்ந்து போக போகிற. இத்தனை நாளாக அதுதானே நடந்துக்கிட்டு இருக்குது. நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறேன். என்னைக்காவது அவன் கூட சரிக்கு சரியாக நீ பண்ணுறது தப்புன்னு பேசியிருக்கிறியா? அப்படி பேசியிருந்தால் எத்தனையோ பிரச்சனை வராமல் இருந்திருக்கும். தாத்தா இப்போ எந்த பிரச்சனையும் இல்லையே தாத்தா, திருப்பி திருப்பி எதையே பேசுகிறீங்க, விடுங்க. நான் இனி இது மாதிரி நடக்காமல் பார்த்துக்கிறேன். பார்த்துக்கொள்ளக்கூடாது, எப்போவுமே இது மாதிரி நடக்கக்கூடாது, புரிஞ்சுதா? முதல்ல நாளைக்கு அந்த பொண்ணை ஷூட்டிங்க்கு கிளம்புனா அங்கேயே தங்க சொல்லு. இங்கே எக்காரணத்தை கொண்டு வரக்கூடாது. இல்லை தாத்தா, அந்த பொண்ணுக்கு அங்கே செட் ஆகாதுன்னு சொல்லித்தான். என்ன செட் ஆகாது? வேலைக்காக வந்தால் எல்லாரும் எங்கே இருக்கிறாங்களோ அங்கே தான் இருக்கணும். அதை விட்டுட்டு இங்கே வருவாளா? எந்த ஊரில் இதெல்லாம் நடக்கும்? நீ கிளம்பு. கௌதம் இங்கே வர சொல்லு, நான் அவங்ககிட்ட பேசுகிறேன். தாத்தா இதை பற்றி எதுவும் பேச வேண்டாம், அப்புறமா நான் தான் சொல்லி தந்ததாக நினைப்பார். நினச்சா நினைக்கட்டும். என்ன தப்பு? நீயும் கேட்க மாட்ட, நானும் கேட்கக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்? யாராவது ஒருத்தர் பேசி தானே ஆகணும். எனக்கு இதெல்லாம் சுத்தமாக பிடிக்கல. கோபமாக முகத்தை திருப்பி கொண்டு அமர்ந்திருக்க மெல்ல அவருக்கு அருகே சென்று கையை தன் கைக்குள் எடுத்து வைத்து கொண்டாள். தாத்தா, நீங்கள் என் மேலே எந்த அளவுக்கு பாசம் வச்சுருக்கீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். கௌதம் உங்கள் பேரன் தாத்தா, என்றைக்குமே அவர் தப்பு பண்ண மாட்டார். அதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். சும்மா எதையாவது சொல்லி சமாதானப்படுத்தாத. இது போல் பேசி பேசி தான் எல்லாத்தையுமே நீ சொல்கிறது சரின்னு நினைக்க வைக்கிற. எனக்கு இது சுத்தமாக சரியாக படலை அனு. அது இது ஏதோ பெரிய பிரச்சனையில் முடியும்னு மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருக்குது. அப்படியெல்லாம் நடக்காது தாத்தா, என்னை நம்புங்க, நான் உங்கள் கூட தானே இருக்கிறேன். சரி சரி போ, நான் உங்ககிட்ட அவங்ககிட்ட எதுவும் கேட்கல. ஆனால் கௌதமை இங்கே வர சொல்லு, அவங்ககிட்ட சிலது கேட்க வேண்டியது இருக்குது. இதோ வர சொல்கிறேன் என்று வெளியே வரப்போக சரியாக கௌதம் தாத்தாவை தான் பார்க்க வந்திருந்தான். என்ன தாத்தா அதுக்குள்ளே வந்துட்டீங்க? மாத்திரை போடணும்டா, அதுதான் அங்கே வச்சு சொன்னேன்ல.
தாத்தா, என்ன தாத்தா ஏன் இப்படி சின்ன குழந்தை மாதிரி நடந்துக்கிறீங்க? நான் இத்தனை நாள் இங்கே தானே இருந்தேன். உங்களோட ரொட்டீன் லைஃப் என்னென்னு எனக்கு நல்லா தெரியும். அவள் வந்தது உங்களுக்கு பிடிக்கல, அதனால தானே மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இங்கே வந்து உட்காந்துருக்கீங்க. இதெல்லாம் ரொம்ப வக்கனையாக பேசுடா. உனக்கு தெரியுதில்ல எனக்கு பிடிக்கலன்னு, அப்புறம் எதுக்காக வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்த? அவளை அங்கேயே தங்க சொல்ல வேண்டியது தானே. அதெல்லாம் சரி வராது. நீ அந்த பொண்ணை முதல்ல அனுப்பி வை. இல்லை இங்கே தான் இருப்பானா நான் எங்கேயாவது போகிறேன். இப்படியெல்லாம் பேசாதீங்க தாத்தா, எனக்கு நீங்கள் தான் முக்கியம். உங்களை தாண்டி எதுவும் எனக்கு முக்கியம் இல்லை. நாளைக்கு நான் அனுப்பி வச்சிடுறேன். சரி, இப்போ எதுக்காக வந்த அதை சொல்லு. தாத்தா, நீங்கள் சட்டுன்னு இங்கே வரவும் எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, அதனால தான் உங்களை பார்க்க வந்தேன். மாத்திரை போட்டாச்சா? அனு, தாத்தாவுக்கு மாத்திரை எடுத்து கொடுத்துட்டியா? என் பேத்தி அவள் வேலையில் கரெக்டாக தான் இருக்கிறா. பேரன் தான் செய்கிறது எதுவும் எனக்கு பிடிக்கல. குழந்த மாதிரி பண்ணாதீங்க, எதுவும் ஆகாது. நீங்கள் ஏன் இப்படி பயந்துக்கிறீங்க? அவள் என்னோடய ஃப்ரெண்டு, அவள் அப்படித்தான் ஆரம்பத்துலேருந்தே எதையும் யோசிக்க யோசிக்காமல் பேசுவா. எப்படிடா தோளில் கை போட்டா உன் மடியில் ஏறி உட்காருவா போல இருக்கு, விட்டா உன் தட்டிலேருந்து எடுத்து சாப்பிடுவா போல இருக்கு. சிலது எல்லாம் எனக்கு பிடிக்கல கௌதம், நீ உன்னை மாற்றிக்கோ. ஓகே தாத்தா, அவகிட்ட சொல்லிடுறேன், இனி அது போல் நடக்காது. எதுவும் சொல்ல வேண்டாம், அந்த பொண்ணு முதல்ல அனுப்பி வை, அதுதான் எனக்கு சரின்னு படுது என்று திரும்பி படுத்துக்கொள்ள மெல்ல கௌதம் அருகே வந்தவள் வெளியே போகலாம் என்பது போல கையை பிடித்து லேசாக இழுக்க அவனுமே அவள் பின்னால் வந்தான். ஹாலுக்குள் வரும்போது உள்ளறையில் இருந்த ஆஷா வெளியே வந்திருந்தாள். பிடித்திருந்து பிடித்து இருந்த அந்த கையின் மீது அவளுடைய பார்வை இருந்தது. கௌதம் கண்டுகொள்ளவில்லை. ஆனால் அனு ஆஷாவை கவனித்தாள். மெல்ல கையை விட்டவள், சரி சார், நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், எனக்கு ரூமில் கொஞ்சம் வேலை இருக்குது என்று கௌதம் அறைக்குள் செல்ல ஆஷாவோ, அந்த பொண்ணு எதுக்காக இப்போ உன்னோட ரூமுக்கு போகிறா? இங்கே பாரு ஆஷா ரொம்ப க்ளீன் பண்ணுறதுக்காக போவாளாக இருக்கும். அது எனக்கு அது எதுக்கு உனக்கு? இப்போ எதுக்காக இங்கே வந்திருக்கிற? என்ன வேணும் உனக்கு? கௌதம், இங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்குது? எனக்கு ஒன்றுமே புரியல. தாத்தா டைனிங் ஹாலில் முகம் கொடுத்து பேசலை. சரின்னு நான் என் ரூமுக்கு வந்துட்டேன். வெளியே வந்து பார்த்தா அந்த பொண்ணு உங்கள் கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு வரா. இதுக்கு என்ன அர்த்தம்? அந்த பொண்ணு உங்கள் வீட்டில் வேலை தானே செய்கிறா. இங்கே பாரு, இப்போ இதெல்லாம் பெரிய விஷயமா? இல்லை உனக்கு ஏதாவது வேணுமா சொல்லு. எனக்கு இங்கே ரொம்ப போர் அடிக்குது கௌதம், எங்கேயாவது பக்கத்தில் போகணும். இது சிட்டி கிடையாது, பக்கத்தில் ஏதாவது டவுன் இருந்தால் அழைச்சிட்டு போ. ஏதாவது ஆக்சசரிஸ் ஆவது வாங்கிட்டு வரலாம், சின்னதாக ஏதாவது பர்ச்சேஸ் போகலாம் ப்ளீஸ் என்று கூப்பிட வேறு வழி இல்லாமல் சரி ரெடியாகி காரில் போய் உட்காரு, ரெண்டு நிமிஷத்தில் வரேன் என்று அறைக்குள் நுழைந்தான். அணுவிடம் வீட்டுக்கு ஏதாவது வாங்கணுமா என்று கேட்க, இல்லை எதுவுமே தேவையில்லை, எல்லாமே இருக்குது. இல்லை ஆஷா வெளியே கடைக்கு போகணுன்னு சொன்னால் நான் இப்போ கூட போக போகிறேன். அதுக்கு என்ன, போயிட்டு வாங்க, நான் எதுவும் சொல்லலையே. இல்லை நீயும் என் கூட வா.
ஏன் நான் வந்து என்ன செய்ய போகிறேன்? பர்ச்சேஸ் பண்ண போகிறது அவங்க, கூட அழைச்சிட்டு போகிறது நீங்கள், நடுவில் நான் எதுக்கு? ஐயோ அனு, நீயும் புரிஞ்சுக்காம பேசாத. தாத்தா இப்போ தான் டோஸ் கொடுத்தாங்க கேட்டல்ல. இதில் இப்போ போனால் பெரிய பிரச்சனையாகும். இப்போ தான் கொஞ்சம் உடம்பு தேறி வராங்க, அவங்கள இன்னமும் டென்ஷன் பண்ண வேண்டாம். அதனால தான் உன்னை கூப்பிடுறேன். நீ என் பின்னாடி வா, ஏதாவது வாங்கணும்னா வாங்கிக்கலாம். என்ன வர்றதானே? நான் வர்றது உங்கள் ஃப்ரெண்டுக்கு பிடிக்குமோ இல்லையோ தெரியாதே. அவள் என்னைக்கு அவள் என்னமோ நினச்சிக்கிட்டோம், நான் அவளை சமாளிச்சுக்குவேன். நீயும் கூட வா ப்ளீஸ். சீக்கிரமாக இன்னும் ரெண்டு நிமிஷம்தான் டைம், கிளம்பி வா என்றவன் வெளியே வந்து ஆஷாவோடு பேசி கொண்டிருக்க அனு சற்று நேரம் கண்ணாடியையே வெறுத்து பார்த்து கொண்டிருந்தாள். இப்போ ஏன் கௌதம் இப்படியெல்லாம் பண்ணிகிட்ருக்கீங்க? உங்களுக்கு அவள் பின்னாடி வெளியே போகணும்னா போக வேண்டியது தானே, நடுவில் நான் எதுக்கு? நான் வந்து தேவையில்லாமல் வேறு ஏதாவது பிரச்சனையை இழுத்து வைக்கவா? அவளை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல. இந்த லட்சணத்தில் என்னையும் கூப்பிட்டுட்டு போனீங்கன்னா ஏற்கனவே உங்களுக்கும் எனக்கும் நடுவில் இருக்கிற இந்த அக்ரிமெண்ட் மேரேஜ் அதை பற்றி தெரிஞ்சா அந்த பொண்ணு என்ன சொல்லுவா? எனக்கு பைத்தியம் தான் பிடிக்குது என தனக்குள் பேசியவள் பர்ஸை எடுத்துக்கொண்டு வெளியே வந்தாள். போகலாம் கௌதம் சார் என்று அவனது முகத்தையே பார்த்தபடி பின் பின்கதவை திறந்து அமர அவளை பார்த்த ஆஷா, நீயும் நானும் தானே போகணும்னு சொன்னேன், எதுக்காக இந்த பொண்ணை அழைச்சிட்டு வர? தாத்தாவும் கொஞ்சம் பொருளெல்லாம் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கிறாங்க, அதனால் அவளையும் அழைச்சிட்டு தான் போயாகணும். உட்கார போகலாம் என்று முன்கதவை திறந்துவிட உரிமையுள்ளவள் போல ஏறி அமர்ந்தாள் ஆஷா.